நல்லா இருக்கு.
ஒண்ணும் இல்லையா, இப்ப உள்மொழி தியானம் பண்ண சொல்லியிருந்தீங்க என்னைய.
ஆமாங்க, இப்போ பயிற்சி பயிற்சி முகாம் வைக்கிறோமே அடுத்த மாதம் அடுத்த மாதம் மே மூணாம் தேதி நாலாம் தேதி சென்னையில் வைக்கிறோம், சனி ஞாயிறு.
அது நல்லா எங்க வைக்கிறீங்க? சென்னையிலையா? சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
நான் ஒரு சின்ன கடை போட்டிருக்கேன், அதனால ரெண்டு பேரும் பா நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்கள் நம்ம
சின்ன கடை, அதனால அந்த கடையை பார்க்கவே நமக்கு கொஞ்சம் சரியா இருக்கு.
ஓகே ஓகேங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். பரவாயில்ல பரவாயில்ல, அதனால் பரவாயில்ல.
ஐயா இடத்துல விளக்கம் கேட்பான் அப்படின்ட்டு தான், வேற ஒண்ணும் இல்லையா.
ம் சரிங்க சரிங்க. ஆ சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஆஹ் ஒண்ணும் இல்லையா, உள்மொழி தியானம் பண்ண சொன்னீங்க, உள்ள போய் நல்ல ஆக்னியில நல்லா நிக்கிறோம்.
ஆ
அப்ப வந்து யாருன்னு கேட்க சொல்லி என்கிட்ட நீங்க சொல்லியிருந்தீங்க, யாருன்னு கேளு, ஒரு இருக்கிறேன்னு ஒரு உணர்வு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
சரிங்க ஐயா. ஆமாம் ஆமாம்
அந்த இருக்கிறேங்கிறத உணர்வு இன்ன வரைக்கும் வரல. அதுக்காக தான் ஒரு டவுட் கேட்கலாம் ஐயாட்ட, அதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா?
ஐயா, இப்போ நீங்கள் இருக்கு இப்போ நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா?
இப்ப இருக்கேன்.
அதான் நீங்கள் அதை அதை பற்றி ஒன்றும் இல்லை, நீங்கள் அதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கத்தான்.
ஆ சரி. ஆ
நீங்கள் வந்து இருக்கிறீங்க இருக்கிறீங்க ஆனால் வந்து நமக்கு வந்து இந்த உடம்புல தான் இருக்கிற மாதிரி தோணுது, அந்த மாதிரி தான் நமக்கு தோணுது.
ஓ இருக்கேன். ஆ ஆமா ஆமா.
சரி, அப்படியே வச்சுக்கிட்டா கூட இந்த உடம்புல வந்து இரநூறு முந்நூறு இரநூறுக்கு ஆர்கான்ஸ் இருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக படிக்கணும்னா இருபது முப்பது லாரி படிக்கணும்.
ஓ
ஒன்றும் இல்லை, இதை இதயம் இருக்கு. இப்போ என்னுடைய இதயம் தான், அந்த இதயத்தில் ஓட்டை இருக்குதுன்னு நமக்கு தெரியுதா?
தெரியாது.
அது திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தால் அப்புறம் ஸ்கேன் எடுத்து அவனுக்கும் தெரியாது. அவன் வந்து ஃபோட்டோ எடுத்து பார்த்து அவங்க ஐயா உங்கள் உடம்பு இதில் வந்து ஓட்டை இருக்கு, அது ஸ்டெட்டு வச்சு அடைக்கணும்.
ஓட்டை இருக்கு, அதை பண்ணணும் இதை பண்ணணும்.
அப்போ இப்போ இப்போ இந்த உடம்பு தான் நீங்கன்னா அது உள்ள இருக்கிற சாமான் உங்களுக்கு தெரியணுமா வேணாமா?
ஆ நமக்கு தெரியாது.
அப்போ இதயம் வந்து ஒரு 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 நிமிஷத்துக்கு சராசரி எழுபத்தி ரெண்டு முறை பம்ப் பண்ணுது.
ஆமா
அதுக்கு அந்த ஆற்றல் எப்படி வருது, ஏன் பம்ப் பண்ணுது, அப்போ ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எத்தனை லிட்டரை வந்து அது சர்க்குலேட் பண்ணுது, இதெல்லாம் மருத்துவத்துல தான் சொல்லி கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு தான் சொல்றாங்க.
ஆமா ஆமாயா ஆமா
ஆனா அதாவது அவன் உடம்பு தான்.
ஆ
இப்ப மருத்துவத்துறையில இப்ப காது இஎன்டின்னா அது மட்டும்தான் அவன் படிக்க முடியும் வாழ்க்கை நாள்ல. அதுல எம்எஸ்சி பிஹெச்டி அதை மட்டும் தான் படிக்க முடியும்.
ஆமா ஆமா
ஆர்ட்னா அவன் அதை மட்டும் தான் படிக்க முடியும். அதுலயே அவனுக்கு தண்ணி காட்டும் அந்த டாக்டர்.
ஆமா
அந்த மாதிரி எத்தனையோ துறை இருக்கு.
ஆமா
நரம்பியல் இருக்கு, அதுக்கப்புறம் கிட்னி இருக்கு, குடல் இருக்கு, அந்த அந்த இதுக்கு பைல்ஸுக்கு மட்டும் தனி டாக்டர் இருக்கு, அது நெயிலு நெயிலு ஹேரு இதுக்கெல்லாம் தனி டாக்டரு, தோலுக்கு தனி டாக்டரு, கண்ணுக்கு தனி டாக்டரு.
ஆமா எல்லாம் இருக்கு. தனியா தனியா. ஆ ஆ
ஏன் உங்க உடம்பு தானே, இந்த உடம்பு தான் நானுன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
ஆமா
அப்ப இதுல இருக்கிற பொருள் சாமான் மொத்தமே தெரியணும் இல்லையா?
ஆமா நான் சொல்றோம். ஆ ஆ
அப்படி விசாரிச்சு பார்க்கும்போது இல்ல, அப்ப நம்ம உடம்பு இதுதான் நாமன்னா நமக்கு இதை பத்தி தெரியணுமா வேணாமா?
ஆ சரி.
தெரியுதா?
சரி, அப்போ ஆனா நீங்க இருக்கிறீங்க இல்லையா?
இருக்குதா?
இப்ப இதயத்துக்கு இருக்கிறேன்ற உணர்வு இருக்கா?
இல்லையே. அது
இல்ல. இப்ப ரெண்டு ரெண்டு கிட்னி இருக்கு. இப்போ யாரானா உங்க சொந்தக்காரர் வந்து உங்க கிட்னி ரெண்டு இருக்கு, நமக்கு ரெண்டு கிட்னி தேவையில்லை, ஒன்னு இருந்தாலே போதும், ஒன்னு இருந்தா போதும்.
தேவையில்லை, போதும்.
இப்போ ஒரு ஒண்ணு வந்து நீங்க யாருக்கோ கொடுத்துட்றீங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்க, அவங்க நல்லா இருக்கீங்க.
ஆ சரியா.
இப்ப ரெண்டு கிட்னில ஒண்ணு எடுத்து வெளியில வைக்கிறாங்க, அது ஒரு எட்டு மணி நேரம் ஆகுது ப்ராசஸ்க்கு.
ஆமா.
அதுக்கு எதனா அதுக்கு எதனா உணர்ச்சி இருக்கா?
இல்ல
இல்ல உள்ள இருக்கிறதுக்கு உணர்ச்சி இருக்கா?
இல்ல இல்ல, ரெண்டுமே இல்ல.
ஆனா அதுல எதனா கல்லு வந்து லைட்டா மூவ் ஆனா உங்களுக்கு வலிக்குதா?
வலிக்குதே.
வெளியில வச்ச பிறகு பிரச்சனை இல்லை.
கல்லு வந்து உள்ள போயிட்டாவே உற்பத்தி ஆயிட்டாவே வலி எடுத்துருது.
ஆமா.
ஏன்னா அதை நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால டக்குன்னு எனக்கு பதில் சொல்ல முடியல. காரணம்னா அதே போல பித்த பையிலும் வந்து கல் வந்துட்டாலும் அந்த வலி வந்துடும்.
ஆமா, எந்த இப்ப ஒண்ணு இல்ல, நீங்க ஒரு ஹோட்டல்ல உங்க வீட்டம்மா எங்கேயோ வெளியூர் போயிட்டாங்க, ஏங்க நைட்டு வந்து எங்கன்னா ஹோட்டல்ல சாப்பிட்டுங்க, நான் காலையில தாய் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க பெரிய ஹோட்டலுக்கு போனா இதாக போது எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா ஒண்ணு ஒரு தெருல கையேந்தி பவனு, அதில் வந்து நல்லா இருக்குது சாப்பிட்டுங்க, ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுங்க.
ஆ ஆ
அவன் எந்த எண்ணெயில சுட்டானோ பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு வந்துடுச்சு வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி.
ஆ
என்னாச்சு?
உண்மைதான்.
ஒன்னும் இல்லை, ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள், கேஸ் ஏதோ ஒரு லாக் ஆகி நிக்குது.
பிளாக் ஆகி ஆ
ஆனா வந்து அது ஏன் உங்களுக்கு துன்ப அனுபவமா உங்க உணர்வுல தாங்க முடியாத வலியன் பெயினா மாறுது?
ஆ ஆ
அது ஏன் நாம இதை இதை பத்தி ஏன் நினைக்க மாட்டேன்றோம்?
நினைக்க முடியல.
இவ்வளவு வேலை நடக்குது, இதுக்கு நமக்கு இதுதான் இதெல்லாம் நம்ம மாயேன்னு கூட சொல்ல வேண்டாம். இது வந்து ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, நாம ஏன் இதெல்லாம் இது பண்ண ஆக வந்து நாம நல்லா தெரியுது, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புன்றாங்க சித்தர்கள்.
ஆமா
ஆஹ் அத்தனை வகை இருக்குதான். அப்படி இருக்கும்போது நம்ம இதுக்கு எதனா அவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், அது கூட எத்த எல்லாருக்கும் தெரியுறது இல்லை, யாரோ ஒருத்தருக்கு தான் தெரியுது.
ஆ
எழுபத்தி ரெண்டாயிரம் வகை இருக்கு நம்ம உடம்புல.
இருக்கு இருக்கு.
அதை பத்தி நமக்கு தெரியுமா?
தெரியாதியா?
எதை பத்தியும் தெரியாத ஒரு பொருள் நமக்குள்ள இருக்கு.
இருக்கு.
ஆனா அது வந்து ஒரு நார்மலா போயின்னு இருக்கும்போது அதுக்கு ஒரு விதி கடவுள் இயற்கை கொடுத்துருக்கு. இப்ப இதயம் பீட் பண்ணுது, நமக்கு எதனா வந்து ஒரு அசைவு தெரியுதா?
ஆ இல்லையே,
ஒன்னும் தெரியல. ஆனா ஏதாவது ஒரு ஒண்ணு
அது பாட்டு அது இயங்கிக்கிட்டு இருக்குது. அது ஒரு பலவீனம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வலி வந்தா தான் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறோம்.
ஆஹ் வருது. அப்போ அது ஏன் அந்த மாதிரி அது சின்ன சின்ன இதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய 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 மாறுபாடு வருது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ஆமா
ஆக இப்போ வந்து இதெல்லாம் வந்து இல்லைன்னு நமக்கு தெரியுது. இந்த உடம்புக்குள்ள மலம் இருக்கு, சிறுநீர் இருக்கு, வியர்வை இருக்கு, அழுக்கு இருக்கு.
எல்லாம் இருக்கு.
ஒரு நாள் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்கள் இறக்குது, புதிய செல்கள் பிறக்குது.
இறக்குது வருது.
இது எல்லாமே நாம படிச்சதுதான், உண்மைதான்.
இல்ல உண்மைதான்யா.
பட்டு படிச்சுதானே தெரிஞ்சு.
இல்ல இல்ல உண்மை இல்லாம இல்ல.
அப்போ அப்போ இந்த பொருள் இது, இந்த பெட்டியும் நம்மளது இல்ல, இதுக்குள்ள இருக்கிற பொருளும் நம்மளது இல்ல.
தெரிஞ்சுக்கிட்டு ஆ நம்புறது இல்ல,
ஆனா இதுதான் நானுன்னு சொல்றோமே, இதுதானே அஞ்ஞானம்.
இது விஞ்ஞானம்.
<laughs> சரிங்க. ஆனா இதுக்கு இதுக்கு அப்பால நீங்க வந்து கனவு நிலைக்கு போறீங்க.
சரிங்க.
இப்ப விழிப்பு நிலைக்கிறீங்க. கனவு நிலைக்கு போனீங்கன்னா உங்க உடம்புக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு உலகத்துக்கு போறீங்க.
ஆ ஆ சரிங்க. இல்ல ஏன் இன்னொரு கேட்கணும், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே
என்ன சொல்லுங்க ஐயா? ஆ
டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தூக்க நிலைக்கு போயிடுது பார்த்தீங்கன்னா.
ஆ புரியல புரியல.
அதாவது இப்ப ஆக்கு நிலை நல்லா பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, மணிக்கணக்குல பண்றேன், மணிக்கணக்குல பண்ணும்போது நல்லா தியானம் பண்ணிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு அப்படியே ஒரு தூக்க நிலைக்கு போயிட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்.
ஆமா, தியானம் தியானம். ஆமா ஆமா. நீங்க வந்து நாம என்ன பண்றோம், ஒரு எண்ணங்களற்ற நிலைக்கு போனோம்னா நம்ம ஓரளவுக்கு நம்மளை பக்குவப்படுத்திருக்காருன்னு அர்த்தம். இறைவன் வந்து நம்மளை பக்குவ ஓரளவுக்கு கொஞ்சம் பக்குவப்படுத்திருக்காரு.
ஆ ஆ ஆ
சில பேருக்கு ஐயா உக்காந்தாதாங்க மொத்த மொத்த வருது அப்படின்றாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆபீசர், அவரு கிளாஸ்மேட்டு தான்.
சரிங்க
அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் கவர்மெண்ட்ல. ஆடா போப்பா தியானத்துல பண்ணுவாரு, ஒரு நாள் கூட தவறாம பண்ணுவாரு.
சரிங்க. ஆ
பத்து பதினஞ்சு வருஷம் பண்ணிக்கிறாரு. என்னங்க அனுபவம்னா உதட்டை தான் பிதுக்குறாரு.
ஆ ஆஹா
என்னப்பா அது போப்பா, உக்காந்தாதான் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, இன்னும் குழந்தை இல்லை, அவன் அமெரிக்கால இருக்கிறானு, இதுதான் தாட்ஸ் ஓடுது. இத்தனைக்கும் நிறைவா தான் இருக்கு, ஒரு குறையும் இல்லை. ஆனா அந்த ஆபீஸ் பத்தி அவங்க பையனை பத்தி இதை பத்தி தான் ஓடுதுப்பா, ஒண்ணுமே முடியலன்னா அந்த அவரு போற மார்க்கத்துல விசாரம் இல்லை.
ஆ ஆ ஆ
அது சரியான. அதனாலதான் வள்ளல் பெருமான் பேருபதேசத்துல நீங்கள் நல்ல விசாரணையோடு இருந்து வாருங்கள் என்றார்.
ஆ
நல்ல விசாரணை, அந்த விசாரம் வந்து நல்ல விசாரணை இருந்து வர அகவிசாரம். இப்ப நாம இப்ப பேசுகிறது புற விசாரம்.
ஆ சரி.
அகவிசாரம் உங்களுக்கும் கடவுளுக்கும் மனதுக்கும் தான் தொடர்பு.
ஆ ஆமா
வேற ஆள் உள்ள உள்ள என்ட்ரா கூடாது. சொல்ல போனா மனமே சைலண்டா போயிடணும்.
சரிடா.
அப்ப ஆமா ஆமா அது ஆமா ஆமா.
ஓ வழியா பண்ணனா பண்ண பண்ண போயிடுமா?
இப்ப அதான்
இல்ல அதுக்கு ஏதாவது தனி பயிற்சி இருக்கா?
இல்ல இல்ல இது கேளுங்க. இப்ப நீங்க தூக்கம் வருதுன்னீங்களா, நாம வந்து என்ன ஒரு நல்ல ஒரு ஒரு அமைதியா ஆண்டவர் கொடுக்குறான்னு வைங்க.
ஆ ஆமா,
ஆண்டவர் கொடுக்கலன்னா நமக்கு இது உக்காந்தா கூட இது வராது. ஏதோ நமக்கு ஆண்டவருடைய கடைக்கண் வந்து திருநோக்கத்தினால நமக்கு கொஞ்சம் அடங்குதுன்னு வைங்க.
வராது வராது. ஆ சரி.
ஆனா எண்ணங்கள் அற்ற நிலைக்கு நீங்க போயிட்டாலே தூக்கம் வந்துடும்.
ஓ அப்படியா?
எண்ணங்களற்ற நிலைக்கு போனாலே தூக்கம் வரும். ஒன்றும் இல்லைங்க, நீங்க வந்து நீங்க வந்து வெளியூருக்கு போயிட்டு வர்றீங்க, வேகா வெயில்ல போயிட்டு வர்றீங்க, மூணு மணிக்கு சாப்பிடாம கொள்ளாம வர்றீங்க, ஹோட்டலில் சாப்பிட்டா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா கொடுக்குற மாதிரி வீட்டில் வந்து சாப்பிட்டு நல்லா அப்படியே அந்த உக்காடுறீங்க.
தூக்கம் வரும். ஆ
அந்த ஃபேன் காற்றுல அப்படியே உட்காரும்போது பக்கத்தில் மரம் ஜன்னலில், அப்போ அந்த நேரத்தில் என்ன பார்த்தீங்கன்னா எண்ணங்களற்ற நிலைக்கு ஆட்டோமேட்டிக்காக போகும்.
தூக்கம். ஆ ஆ ஆமா ஆமா
எண்ணங்களற்ற நிலைக்கு போனால் தான் உங்களுக்கு வந்து தூக்கமே வரும்.
தூக்கமே வரும்.
நீங்க அதை உணரலாம். நீங்க மெதுவா பார்த்தீங்கன்னா எண்ணங்களற்ற நிலைக்கு போனாதான் தூக்கம் வரும்.
ஆ ஆ
அந்த இன்பிட்வீன் ஒரு ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த இடத்துல எண்ணங்கள் தாட்ஸ் கம்மியாயிட்டே வரும். அந்த ஆமா, அந்த நேரத்துல தான் நீங்க சுகத்தை அனுபவிக்கிறீங்க.
ஒண்ணுமே இல்லாம தான் இருக்குது. ஆ ஆ
அது அது இழுத்துட்டு உள்ள போகுது பாருங்க.
ஆமா.
அந்த நேரத்துல ஏங்க அப்படின்னு உங்க வீட்டு அம்மா கூப்பிட்டா ஏன் சும்மா தொந்தரவு பண்ணிருக்க தூங்குற நேரத்துல, அப்புறம் கோவம் வரும்.
ஆ
ஏன்னா நீங்க ஒரு சுகத்தை அனுபவிக்க போறீங்க.
ஆ
ஒண்ணு இல்ல. இன்னொன்னு, நீங்க ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்றீங்க, இல்ல ஒரு ஹோட்டல்ல போய் மசாலா தோசை சாப்பிட்றீங்க, இல்ல உங்க வீட்டம்மா புரட்டாசி மாசம் நல்லா தேங்காய் முந்திரி பாதாம்லாம் போட்டு பாயாசம் காசுறாங்க, ரொம்ப சூப்பரா இருக்குது. நீங்க டிவி பார்த்துக்குன்னு நீங்க அதை சாப்பிட்டீங்கன்னா அதனுடைய சுக அனுபவம் ஐம்பது பர்சன்ட் கூட இருக்காது.
ஆ ஆ ஆமா
ஏன்னா இந்த மனம் வந்து பாதி வந்து அதுல போயிடுது, இதுல ஈடுபாடு கம்மியாயிடும்.
ஆ ஆமா
அதனால உங்களுக்கு ஆற்றல் எக்ஸ்ட்ராக்ட் பண்றது கூட கம்மியா தான் இருக்கும்.
ஆ
உங்களுக்கு அந்த பாயாசத்துல ஒரு எனர்ஜி கிடைக்குது இல்லைங்களா, அது வந்து உமிழ்நீரோட கலக்கணும்.
ஆமா கலக்கணும்.
நீங்க அதுல உடன்பாட்டோட அதுல அட்டென்ஷன் இருக்கும்போது தான் உமிழ்நீர் நல்லா கலந்து அதுல இதாகும்.
ஆமா.
நீங்க டிவியில விஜய் படம் பார்த்துருந்தீங்கன்னா பாதி அதுல கடன் வாங்கிக்கும் உங்க மனச. அப்புறம் நீங்க இனிப்பும் ஓரளவு தான் அனுபவிப்பீங்க. ஹலோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அந்த கோனுக்கும் மயக்கம் வந்துருச்சு.
அப்போ ஆமா, அதனால வந்து நீங்க நமக்கு என்ன ஒன்னா அதை அதை முழுமையா அனுபவிக்க முடியாது.
ஆ ரைட்டியா.
இப்போ நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது எங்க கடைசி தம்பி, அப்ப நான் எட்டாவது ஒன்பதாவது படிக்கிறேன், கடைசி தம்பி இருக்கிறான்.
ஆ ஆ சரியா சரியா.
அப்பதான் எங்க முத முதல்ல அந்த பௌர்ணம் போடுறாங்க. அப்பதான் முத முத டீயே போடுறாங்க, டீ போடுறாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கு முன்னாடி டீலாம் நாங்க பார்த்தது இல்லை.
ஆ
இவங்களுக்கு வந்து அந்த டீ நல்லா இருக்கும். அப்ப அந்த கம்பெனி டீய பால் பசும்பாலை போட்டு டீ சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆ சரியா,
சாயந்தரம் எதிர்பார்ப்போம் ஸ்கூலை விட்டு வந்து நாங்கெல்லாம் சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கும். ஆ ஆ சரியா.
தம்பி என்ன பண்ணுவான், ஒன்னாவது ஒன்னாவதான் படிக்கிறான்.
ஆ
அவன் எத்துக்கிற தனியா போயிடுவாங்க, இந்த இதுலயே இருக்க மாட்டான்.
ஆ ஆ
தனியா போயிட்டு மூலையில உட்காந்துக்கிட்டு மூலையில உட்காந்துட்டு சைலண்டா சப்பி சாப்பிடுவான்.
ரசிச்சு ருசிச்சு குடிக்கிறது. ஆ ஆ சரியா.
அது காரணம் என்னன்னா, அவன் வந்து நீங்க எப்பவுமே எண்ணங்கள்ல எந்த ஒரு சுகத்தை புலன் இன்பத்தை கூட இப்ப நீங்க அந்த சரவண பவன்ல போய் நீங்க மசாலா தோசை சாப்பிடுறீங்க, புட்டு புட்டு சாப்பிடுறீங்க, ஒரு முறை புட்டு நீங்க சாப்பிட்டீங்க, தொண்டை குழியில இறங்கும் போதுதான் உங்களுக்கு அந்த சுக அனுபவம் ஏற்படும்.
ஆ ஆ ம் ஆ ஆமா,
அந்த நேரத்தை உங்களுக்கு எண்ணங்கள் நீங்க அனுபவிச்சாதான் அது பூர்ணமா அனுபவிக்க முடியும்.
பண்ணிக்கணும். உண்மைதான்யா.
அது அப்பதான் வந்து இதாகும்.
உண்மை.
அதனால சில பேருக்கு வந்து சாப்பிடும் போது பேசினா பிடிக்காது,
ம் ம் உண்மைதான். பேசவே கூடாது.
தனிமையில.
அது சாப்பிடும்போது பேசவே கூடாதுன்னு அதுதான் அந்த காலத்துல சொல்லப்பட்டதுதான்.
ஆமா ஆமா
அது உண்மைதான்.
ஆமா ஆமா.
ஆ
அப்ப வந்து அப்ப நம்ம அந்த கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது எண்ணங்கள் எல்லாத்தையும் நினைக்கும், ஆட்டோமேட்டிக்கா தூக்கத்துக்கு போயிடுவோம்.
ஆ ஓ ரைட்டு, உண்மைதான் உண்மைதான்.
இதுல இருந்து எப்படி மீள்றதுன்னு கேட்டீங்கன்னா, இது இதுக்கு என்ன காரணம்னா சரியான விசாரம் இல்லை ஒண்ணு, போதுமா போதுமான தாகம் இல்லை.
ஆ ஆ ம் சரியா. ஓ, தாகம் இல்லை. ஆ சரி.
தாகம் இல்லை நமக்கு வந்து இந்த பிறவில அடைஞ்சுதான் தீரணும் அப்படின்ற ஒரு தாகம் தான் உங்களுக்கு தூக்கம் வராது முதல்ல.
ஆ ஆ ஓ கரெக்டு கரெக்டு. தூக்கம் வராது. அப்ப அந்த தாகம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சு. அதுக்கு என்னையா பண்றது?
நீங்க வள்ளலார் Vallalar கேளுங்க,
ஆ அது உண்மைதான். ஐயாட்ட தான் கேட்கணும்.
Vallalar எத்தனை
அவர்கிட்ட ஐயாட்ட தான் கேட்கணும். எனக்கு ஏன் தாகம் குறைஞ்சது? நான் நல்லா பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், உனக்கு நீயும் டெய்லியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கா, எனக்கு ஏன் நல்லா பண்றதுக்கு வழியை காட்டு, பயிற்சியை நல்லா பண்றதுக்கு நல்லா வழியை காட்டு, தியானம் நல்லா பண்ண நானா அப்படின்னு.
ஆமா அதான் சொல்றேன். வடலூருக்கு போனா வள்ளலார பார்க்க முடியாது,
ஆமா, பார்க்க முடியாது,
உங்களுக்கு உள்ள போனீங்கன்னா முழுமையா பார்க்கலாம்.
பார்க்கலாம். உண்மை.
ஆமா, முழுமையா பார்க்கலாம்.
ஆ உண்மைதான்யா.
அதுதான். அதனால நமக்கு அங்க வந்து நமக்கு ரிப்ளை கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஆ ஆ சரியா.
எந்த ஒரு கேள்வி கேட்டா ரிப்ளை கிடைக்கும். ஆனா வந்து நம்ம தாகத்துக்கு ஏத்த மாதிரிதான் உடனே கிடைக்கும்.
ம் கிடைக்கும். உண்மைதான்.
தாகம் கம்மியா இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஆகும், பத்து வருஷம் ஆகும், சொல்ல முடியாது.
ஆமா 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 உண்மை. தாகம் கூட இருந்துச்சுன்னா உடனே தண்ணி கிடைக்கும்.
ஆமா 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 ஆமா. அதனால இதுல வந்து நான் தாகமா இருக்கிறேன். அதனால வள்ளல் பெருமான் பசித்திருன்னா சாப்பிடாம இருன்னு சொல்லல.
ம்
இந்த பக்கம் பசித்திருன்னு சொல்லிவிட்டு நித்திய கர்ம விதியில பசி கண்டவுடன் தடை இல்லாத உணவு கொடுக்க வேண்டும் சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த பக்கம் பசி ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க, வலது கை இடது கை பக்கம்.
ஆ
வலது கை பசி கண்டவுடன் காலதாமதம் செய்யாது உணவு கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ உணவு கொடுக்க வேண்டும்.
ஏன்னா அவரு ஒரு கோடி டாக்டர்களுக்கு எல்லாம் டாக்டர் அவரு.
ஆ ஆமாய்யா, உண்மைதான்.
பசியோட உங்களுக்கு வந்து குடல் ஒட்டுச்சுன்னா ஆசிட், அந்த அசிடிட்டி ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் புண்ணு உற்பத்தி ஆயிடும்.
ஆ ஆ ஆ
அதனால நீ பசி வந்து சொன்ன அந்த ஃபீலிங் இருந்தாலே நீ வந்து கொஞ்சம் கொடு.
ஆ
இந்த பக்கம் இடது கை பக்கம் பசி திரு
இது கொடு அப்படின்னு கொடு ஐயா சொல்லிட்டாங்க.
பசி திருன்னா தாகத்தோடு இரு. இந்த அருளுக்காக அருளுக்காக ஏங்கி இரு,
ஆ ம்
அருளுக்காக ஏங்கி. இப்போ பசி எடுக்குது, அது இயற்கையா.
ஆ ஆ ஆ
இங்க சொல்றது பசி திருன்னா நீ எடுக்க வைக்கணும். அப்படி வேணா நம்ம செய்ய முடியுமா? அந்த விசி
அது செய்ய முடியாதுல்ல ஐயா, அது மாதிரி நம்மளால.
விசி வித்தியாசத்தை பாருங்க. பசி கண்ட உடனே அது இயற்கை.
ஆ
இந்த பாடி, இந்த உடம்பு தான் நான் இருக்கும்போது இந்த பாடியில அந்த மாயை வேலை செய்யும், பசி எடுக்கும்.
ஆ ஆமா.
இங்க அது இல்ல, நீ பசியோட இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்?
ம்
பசியோட பட்டியா இல்ல, நீ அந்த பசி உணர்வை வருவித்துக்கொள்,
ஆ ஆ ஆ
அந்த தாகத்தோடு இரு, அந்த ஏக்கத்தோடு அருளுக்காக ஏங்கி இரு.
இரு, ஏங்கிரு,
ஆண்டவரை காண வேண்டும் என்றால், கடவுளை காண வேண்டும் என்றால் அழுது கண்ணீர் மாறுமா, ஆகாரத்தில் இச்சை செல்லுமா?
ம்
அதுதான் பசித்திரு,
பசித்திரு. ஆ ஆ
அதுதான் பசித்திரு. அந்த ஒரு நிலை, அந்த விசாரம் மெதுவா நம்ம இறைவன் வந்து கைவிட மாட்டாரு.
ஓ ரைட்டு.
அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பக்குவத்துக்கு அகப்பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி கூடி வந்துடும்,
ம் கூடி வந்துடும். ஆ சரியா சரி சரி.
கூடி வந்துடும். அதனால ஒன்னும் நம்ம அஞ்ச வேண்டியதில்லைன்ட்டார்ல வள்ளல் பெருமான்.
ஆ
அஞ்ச வேண்டியது நம்ம ஆன முயற்சி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
சரியா சரியா. ஆ
இப்ப நீங்க சொல்ற மேட்டரு ஒண்ணு இல்ல, நீங்க வந்து நீங்க இருக்கிறீங்களா இருக்கீங்களா இல்லையாங்க?
ஆ ஆ இருக்கேன்.
அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு உங்களுடைய இருப்புல?
இல்ல இல்ல, சந்த சந்தேகமும் கிடையாது.
அப்போ நீங்க அந்த இரு இருக்கிறீங்களா உங்க அந்த இருத்தலை இருத்தலை நோக்கி நீங்க கேளுங்க, நீ எப்படி உன்னால் இருக்க முடியுதுன்னு கேளுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரியா சரி சரி.
நீங்க இருக்கிறீங்க,
ஆ
அதுதான் உங்களுடைய முதல் பாடி, அதை பார்க்க முடியாது.
சரி.
அதுதான் உங்களுக்கு ஞான உடம்பு, அதுதான்.
ம் சரியா.
ஆனா இப்ப அது என்ன இருக்குன்னா, ஜடம் போல இருந்தேன் அற்பால ஒரு பாட்டு வரி வரும், ஜடம் போல இருந்தேன்.
ம் சரியா. ஆ ஆ
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன், படிச்சு கே கேட்டிருக்கேன், அதை சொல்லுங்க.
ஜடம் ஜடம் போல இருந்தேன். இதெல்லாம் ஆய்வுக்கு, அகத்தாய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய சத்திய வார்த்தைகள். இப்போ ஜடத்துக்கு இருப்பு கிடையாது, உணர்வு கிடையாது.
ஓ ஆ ஆ உணர்வு கிடையாது. ஆ
இருந்தேன்னா அதுக்கு உணர்வு இருக்கு, அது சித்து.
ம் சரியா.
ஆனா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்றாரு,
ஆ ஆமா.
ஜடத்தையும் மிக்ஸ் பண்றாரு.
ஆ
நம்ம இருக்கிறோம், ஆனா அந்த இருத்தல் இருத்தல்ன்றது எந்த மூலப்பொருளால் ஆனது?
ஆமா.
ஏதோ ஒரு மூலப்பொருளால ஆகிதான் இருக்கு, நம்மளால இருக்க முடியுது.
ம் உண்மைதான்.
ஆனா அந்த மூலப்பொருளை அந்த மூலப்பொருளால் தான் நாம இருக்க முடியுது.
ஆ ஆ.
ஆனாலும் நாம அந்த ஆழ்நிலையிலிருந்து சர்ஃபேஸ் தான் வந்து நிக்கிறோம். அந்த இருத்தல்ன்ற அந்த அந்த கங்குகரை காணாத கடலுடைய ஆழம் அகலமே கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாய்யா, உண்மைதான். ஆ ஆ ஆமா.
அதுதான் எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன்னார்.
ம்.
வருதுங்களா?
சரியா.
வள்ளல் பெருமான் சொல்றார், எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன். இதுதான் வள்ளலார் பெற்ற பேர்.
ஆ ஆ ஆ சரியா.
இது எல்லாருமே எக்காலம் இருக்கிறவங்க நாம ஒரு காலம் இல்லாமல் போக முடியாது.
இல்லாமல் போக முடியாது, உண்மைதான்யா.
அதை நீங்க வந்து உள்ள போனாலே ஏகதேசம் உணரலாம்.
ஆ ஆ ஆ சரியா.
அதாவது நாம் என்றும் உள்ளவர் தான், நாம் ஒரு காலம் இல்லாமல் போக முடியாதுன்றத அந்த உணர்வு வெளிக்கு உள்ள போனா அது காட்டி கொடுக்கும்.
ஆ ம் ஆ ஓ சரியா.
இது வந்து எல்லோருக்குமே உரிமை.
ஆ
ஆனா அந்த வந்து அந்த இடத்துல ஜடத்துவம் இருக்கு. நம்ம வந்து இருக்கிறோம்னா அந்த இருத்தல்ன்றது எல்லையற்ற தனிப்பெரும் கருணை உணர்வுல தான் இருக்கா.
ஆ ஆமா, உண்மைதான்.
அதுதான் அருள் உணர்வு. அதனால்தான் அருளே நாம் அறிவாய்.
ஆ
எப்படி இருக்கிறேன்னா அகநிலையில தனிப்பெரும் கருணை வண்ணமாக இருக்கிற. அதனால்தான் வள்ளல் பெருமான் கொடி கட்டும் போது மேல அந்த கால் பாகம் மஞ்சள் நிறம்.
ஆமா.
அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்துல மூணு அருட்பெருஞ்சோதி, ஒரு தனிப்பெருங்கருணை.
தனிப்பெருங்கருணை.
தனிப்பெருங்கருணை கால் பாகம், அதுதான் ஆண்டவருடைய திருவடியா இருக்கு.
ஆ ஆ
அந்த திருவடி ஞானத்தினால்தான் ஞான தேகம், பிரணவ தேகம், சுத்த தேகம், மூணு தேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் மூணு அருட்பெருஞ்சோதி, மூன்று தேகங்கள்.
ஆ ஆ
இப்ப நமக்கு அது வந்து தூல தேகம், சூக்கும தேகம், காரண சரீரமா இருக்கு.
ஆமா.
இது வந்து நித்தியா அனித்தியம் கொண்டது.
ஆ ஆமா, நித்திய அனித்தியம் உள்ளதுதான்.
இந்த நிலை மாறணும். ஆமா
நித்திய அனித்தியம் உள்ளதுதான் நம்ம கிட்ட இருக்கு இப்ப.
ஆமா. அதனால நம்ம அந்த ஜடம் ஜடம் போல இருந்தேன் ஏன்னு சொல்லி நம்முடைய நிலையை தான் வள்ளல் பெருமான் தன் மேல ஏத்தி சொல்றார்.
ஆ
நம்ம இருக்கிறோங்க இருக்கிறோம், ஆனா அதுல வந்து நம்ம நம்முடைய இருத்தல் எதனால் ஆனதுன்றது அன்பு இருப்பு.
ஆ ஆ
என்னையும் இருப்பது ஆக்கினன்.
ஆ ம்
என்ன இருக்குது? அன்பு. அன்பு என்கின்ற ஒரு தத்துவம் தான் அனாதிகாலமா அகண்டமா இருக்கிற ஒன்று. அது அதுதான் எல்லாமா இருக்கிறது. நம்முடைய மைய நிலை அதுதான், வேற எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஆமா ஆமா, உண்மைதான் அது.
அதனால்தான் மெய்வினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை.
இல்ல.
ஆ உண்மைதான்யா. ஆ
மேயினை மேயினை நம்ம முயற்சி பண்ண சொல்றார்.
ஆ
மேயினை அப்புறம் வந்து உள்ள போய் பார்த்தா மெய்ப்பொருள் தான்ப்பா இருக்கு, நானுன்னு ஒண்ணு இல்ல.
ம்
அந்த மெய்ப்பொருள் தான் இங்க நான் நான் என்ற வண்ணத்திலே விளங்குது அப்படின்றது நம்ம நீங்க உங்களுக்கு நம்முடைய சுய அனுபவத்தில் தான் உணரணும்.
ஆ ம் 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 உண்மைதான்.
நம்முடைய சுய அனுபவத்தில் தான் உணரணும்.
சுய அனுபவம் இல்லைன்னா அதை வந்து நம்ம உணர முடியாது.
ஆமா ஆமா.
ஆமா.
அதனால ஆக உணர்கின்ற பொழுதுதான் அது அன்பு அன்புதான் வந்து இப்படி எல்லாம் ஆயிருக்கு.
ஆ ஆ
ஆஹ் நான் நான் என்ற அணு வரும்போது தான் அது அனுபவத்துக்கு வரும்.
ஆ இருக்கு.
அந்த அருள் தனிப்பெரும் கருணை என்ற எல்லையற்ற அருள் உணர்வு, அந்த அருள் உணர்வு தான் ஆண்டவருக்கு திருமேனியா விளங்குது.
ஆ ம்
அந்த திருமேனி தான் திருவடி என்றோம். அதுதான் நம்முடைய மூல நிலையும். அதுதான்
உண்மைதான்யா. ஆ
மனிதனுக்கு மூல நிலை, ஆதி மூல நிலை எங்கிருந்து அவன் வர்றான்னா அந்த திருவடி கடவுளுடைய அருள் நிலை தான் நமக்கும் சொந்தமா இருக்கு. அது வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவா இருக்கு.
ஆ பொதுவா இருக்கு. ஆ
கடவுள் அதுதான் கடவுளுக்கு அருள் நிலையாக இருக்குது, மனிதனுடைய ஆத்மஸ்வரூபம் இருக்கு.
ஆ
அதனால்தான் அந்த அருள் உணர்வுன்றது பொது உணர்வு அப்படின்னு சொல்றார்.
ம்
பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்து அது எனில் தோன்றால் பெருந்தோம்.
ஓ ஆ ஆ ஆ சரியா சரி.
அதனால நம்ம நம்ம இப்போதைய நிலை வந்து ஜடம் போல இருக்கிற கட்டை இருக்கு, ஒரு இரும்பு துண்டு இருக்கு, அதுக்கு உணர்வு கிடையாது.
ஆ கிடையாது, அதுக்கு உணர்வு கிடையாது.
எனக்கு உணர்வு இருக்கு, எனக்கு உணர்வு இருக்கு.
இருக்கு.
அந்த உணர்வற்ற ஜடமும் இந்த உணர்வு ஒன்னா கலந்தா எப்படி இருக்கும்?
ம் ஆ
அந்த நிலைதான் ஜடம் போல இருக்கிறேன், ஆனா ஜடம் போல இருக்கிறேன்.
ஆ ஓ ஓ அந்த நிலைக்கு நம்ம வரணுங்கிறீங்க.
இந்த நிலையில தான் நம்ம இப்ப இது அநியாயமான நிலை.
எது ஏன் அந்த நிலை?
இது இப்ப Vallalar சொல்ற அந்த ஜடம் போல இருந்தேன்னா நம்முடைய நிலையை அவர் மேல ஏத்திக்கணும்னு சொல்றார்.
ஆ ஆ ஆ
நான் ஜடம் போல இருக்கிறேன், நான் என்ன பண்ணுவேன் இந்த நிலையில இருந்தா, நான் எப்படி இருந்தேன்டா இப்படி ஆயிட்டேன்டா.
ஆ ஆ ஆ உண்மைதாயா? எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டேங்கிற கதை. ஆ
அந்த மாதிரி நாம எப்படி இருக்க வேண்டியவங்க இப்படி புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும் என் போலாமணியே எண்ணி நான் எண்ணி ஏங்கிய ஏக்கமே அறிவாய்.
ஆமா. ம்
எப்படி இது பண்றாரு பாருங்க. நான் இருக்கிறேன்ற உணர்வு இந்த சதை எலும்பு ரத்தம் மலை பறிப்பு இதுல கொண்டாந்து என்ன வச்சிருக்கேன் நீ
ஆ ஆ ஆ
இந்த அசுத்தத்துல,
ஆ ஆ
இதுதான் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆனா அதுதான் கடைசியில் சொல்றார், முன்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும்.
ம் ம்
இதுதான் நம்முடைய நிலை,
ம் ம் ம்
இது வள்ளலாருடைய நிலை இல்ல.
ம்
நம்முடைய நிலை அவரு நமக்காக ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணிக்கிறார். ஆனா வள்ளலாருடைய நிலை என்னன்றத ஆறாம் திருமுறை கடைசி பாடல்ல சொல்றார்.
ஆ ஆ சரியா. ம்
என் சாமி எனது துரை என் உயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். இதுதான் வந்து அருவம், அணுத்துவமான ஒரு அணு வடிவம்.
ஆ
அதுதான் அருள் உணர்வு, அருள் உணர்வு அப்படின்ற அந்த வடிவம்.
ஆ ஆ ஆ
இதுதான் தனிப்பெரும் கருணை இயல்பு. ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு. தயவுதான் அருளு, தனிப்பெரும் கருணை, அதுதான் ஆன்மாவுடைய இயல்பு.
சரியா. அருள் சரி. ஆ
ஆன்ம இயற்கையாகிய தயவோடு இருந்தால், அதாவது தனிப்பெரும் கருணை உணர்வு தான் நம்ம மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டியது.
ஆ ஆ வேண்டியது. ஆ ஆ
அந்த உணர்வு நமக்கு எங்க அது எல்லையில்லாத வல்லபமும் எல்லாமான தன்மையும் எல்லாமுடைய தன்மையும் கொண்டதுதான் அந்த அருள் உணர்வு.
ம்
அது அருள் பெருவெளி, எல்லையில்லாத தனிப்பெரும் கருணை வெளி, அதுதான் உணர்வா இருக்குது.
ம் ஆ
அதனுடைய பிரதிபலிப்பு ஒரு அணுத்த பிரதிபலிப்பு தான் நமக்கு.
ஆ
அதை கடன் வாங்கிக்கிட்டு நம்ம அதில் வச்சு நாம எல்லா சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ஆமா உண்மைதான் ஐயா.
அது இது இந்த இருத்தல்ன்றது நம்மால் ஆகிறது கிடையாது. அது இறைவன் இருத்தல் என்பது முழுக்க முழுக்க இறைவனுக்கு சொந்தமானது.
ம்
இறைவனால் மட்டும்தான் இருக்க முடியும்.
இருக்க முடியும். ஆ சரியா.
அப்படி ஆனா அந்த இது சுய அனுபவத்துல ஒண்ணுன்றதுனால அந்த உண்மை மறைக்கப்பட்டு அதனுடைய சூரியனுடைய பிரதிபலிப்பு சந்திரன்ல படுது.
ஆ ம் ஆமா
சந்திரன் என்ன நினைச்சு, அடாடா நமக்குதான் சுய ஒளியுதுன்னு சந்திரன் நினைச்சுக்குது.
நினைச்சுக்குது.
அப்படி நினைச்சுக்கிறதுனால அது தேயுது வளருது, தேயுது வளருது போலக்குது.
ஆ சரி.
சூரியன் எதையும் நினைக்கிறது இல்ல,
உண்மைதான் ஐயா. ஆ சூரியன் எதுவும் நினைக்கிறது இல்ல, அதனாலதான் அது அப்படியே இருக்குது.
இது நினைச்சுக்குது. அவங்கிட்ட இந்த ஒளியை வாங்கிட்டு ஆஹா எவ்வளவு அழகா நம்ம பிரகாசிக்கிறோம்.
ஓகே. ஆ
மனிதர்கள்லாம் வந்து அந்த இந்த ஒரு எண்ணம் நம்மளதானே அந்த புகழறாங்க, எவ்வளவு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஆ ம்
சூரிய சுத்த சுத்தரிக்கிறான் வெய்ய கால வெய்ய காலத்து
நல்லா இருக்கு. நைட்ல சூரியன் யாரு புகழ்றா? வெயில் இப்ப அடிக்கிற அடிய பாத்தீங்களா ஐயா?
இல்லைங்கய்யா.
இப்ப ஒரு நாள் மழை பெஞ்சுதா உங்க ஏரியா?
ஆமா ஆமா ஆமா.
மழை பெஞ்சுதா?
ஹலோ, புரியல.
மழை மழை பெஞ்சுதானே?
எங்க இங்கேயா?
தெரியல, உங்க குரல் வந்து ஒரு மாதிரியா கேக்குதா இப்போ?
என்னய்யா தெரியலையா என்னன்னு?
ஆமா ஆமா, அது இது முடிச்சிடுவோம் அவ்வளவுதான். ஆகையினால அந்த ஜடம் போல இருந்தேன்ற அந்த நிலை மாறி நம்ம உண்மையான அந்த இருத்தல் என்பது இயற்கை உண்மையாக சத்து பொருள் தான் நமக்கு மூல நிலையா இருக்குது.
ஆ சரியா, இன்னும் நாளைக்கு பேசுவோம். சரியா ம் ஆ சரியா,
அங்க போக்கஸ் பண்ணணும் நம்முடைய கவனத்தை.
சரி
அது அது போடும் பிச்சை கொஞ்சம் கொஞ்சமா.
சரி சரி சரியா சரியா சரி சரி ரைட்டியா சரி வச்சிருமா ஐயா?
வேற ஒண்ணும் இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. நன்றி நன்றி. ஆ வச்சிருங்க வச்சிருங்க.
ஆ சரியா வச்சா சரியா சரி.
சரி சரி சரி.